ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஸ்கூட்டியை பற்றி நாம் கொஞ்சம் பார்க்கலாம். இதில் வந்து நாம் என்னென்ன வைக்கலாம், ஏன்னா நம்மளை வந்து அழைச்சிட்டு போகிறது ஸ்கூட்டி தான். அதனால் நமக்கு என்னென்ன தேவையான பொருளோ நாம் அந்த ஸ்கூட்டியை நாம் வச்சுக்கலாம். நாம் ஆட்டோவில் போனால் ரொம்ப காசு செலவாகும். அதனால தான் ஸ்கூட்டியில் போகிறது ரொம்ப பெட்ரு. எனக்கெல்லாம் சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது, ஆனாலும் நான் ஸ்கூட்டி கற்றுக்கிட்டு லைசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். இப்போது நாம் ஸ்கூட்டியில் நமக்கு தேவையான பொருள் என்னென்ன வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்கூட்டியில் வந்து ஒரு 200 ரூபாய் பணம் எதுக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க, பெட்ரோலுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி சில்வர் பாயிலில் வச்சு லப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்கனாக்கா யாருக்குமே அதில் பணம் இருக்கிறதே தெரியாது. நெக்ஸ்ட்டு ஒரு கேரி பேக்கில் இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் இன்சூரன்ஸு, பைக்கோட இன்சூரன்ஸு, லைசன்ஸு, ஆர்சி அட்டை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அது இந்த கேரி பேக்கில் வைக்கிறதுனால மழை பெஞ்சாலும் நனையாது. இதையும் நல்லா ஃபோல்ட் பண்ணி மடித்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. இது நான் எப்போதும் யூஸ்ஃபுல்லாக வச்சுருக்கிறது தான். அப்புறம் ஒரு 5-6 பையை எடுத்து இந்த மாதிரி மடித்து அதையும் ஒரு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. நாம் எங்கேயாவது கடைக்கு போகும்போது கண்டிப்பாக பையை மறந்துட்டு போயிடுவோம். அப்போது இந்த மாதிரி பை இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்ம மெடிக்கல் கிட்டு கொடுத்துருப்பாங்க பைக்கு வாங்கும் போது, அந்த கிட்டு நாம் வச்சுக்கணும். எதுக்கும் ஒரு சேஃப்டிக்காக தான். இப்போது என்னோடய பைக்கை ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நான் ஒரு எம்டி வாட்டர் பாட்டில் வச்சுருப்பேன், எப்போதும் ஒன்று வச்சுருப்பேன். அதே போல் ஒரு எம்டி வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருப்பேன். ஏன்னாக்கா பெட்ரோல் ஊற்ற கொள்ள நாம் அந்த பாட்டிலோட ஊற்றினா கண்டிப்பாக ஒரு 100 மில்லியாவது நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் இந்த மாதிரி நான் வந்து வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி வச்சுருப்பேன். மூடியோடு தான் வச்சுருப்பேன். ஏன்னாக்கா மூடியில் டஸ்ட்டு எதுவும் படையாமல் இருக்கும். அதனால் அதை அப்படியே தான் வச்சுருப்பேன். இப்போது பார்த்திங்களா, நான் ஒரு 10 பை, லைசன்ஸ், இது பணத்தெல்லாம் இந்த மாதிரி மறைச்சி வச்சுக்கலாம். Medical kit, next water bottle, அப்புறம் முக்கியமானது ஹெல்மெட்டு. இது எல்லாத்தையும் வச்சுட்டு நாம் ஹெல்மெட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்மளோட சேஃப்டிக்காக தான். இதில் இன்னொரு மெயினான ஐட்டம் என்னென்னா, இதை மூடிட்டு நாம் மின்பக்கத்தில் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா நாம் எங்கே போனாலும் நமக்கு வாட்டர் ரொம்ப தேவைப்படும். அதுவும் வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் நான் எப்போதும் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருப்பேன். அப்புறம் ஒரு துணி எதுக்கும் தேவைப்படும்.
Baike வந்து ஹீட்டாக இருந்துச்சுனாக்கா அந்த வாட்டரை கொஞ்சம் தெளித்து நம்ம துணியால் தொடச்சிட்டு நாம் ஏறி உட்காந்து போகலாம். இன்ஷால்லா இது வந்து உங்களுக்கு சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ஷால்லா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.